ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காய்ஞ்ச பிறகு இதை பாருங்க, ஏலக்காய், லவங்கம், ஸ்டாரணி, பட்டை, பிரிஞ்சி இலை இது வதங்கிட்டோம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஆனியன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதுலேயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் சிக்கனுக்கு பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி லேசாக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பிசைஞ்சி உப்பு போட்டு பிசைஞ்சி வச்சுருக்கேன். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கோல்டன் ப்ரௌனில் லேசாக வந்து பிறகு ஆஃப் பாதி வதங்கினா போதும். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு காரம் போகிற வரைக்கும் நெடி நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு காரம்லாம் நல்லா ஸ்மெல் போயிடுச்சு. மிளகாத்தூள் ஏற்கனவே கறியில் கொஞ்சம் போட்டிருக்கேன், அதனால் லேஸ் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுறேன் மிளகாத்தூள் போட்டு தக்காளி ஒரு தக்காளி தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுலேயே ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். தயிர் போட்டால் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் தயிர்.
தயிர் போட்டு நல்லா வதங்கினதையும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கறியை அதில் போட்டுக்கலாம். கறியை வந்து தண்ணி ஊற்றாத அப்படியே மூடி வைக்கணும். சிம்மில் வச்சு ஸ்டவ்வை தண்ணி ஊற்றாத ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் அப்படியே வைக்கணும். பாருங்க, தண்ணியே விடலை நான். தண்ணி விடாதவே இவ்வளோ தண்ணி இந்த தக்காளி இந்த கறியிலே அப்படியே வந்துருக்கு பாருங்க. இப்போது உப்பு பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக துண்டு வந்து நான் கறி பெருசு பெருசாக போட்டுட்டேன். அதனால் நான் கொஞ்சமாக ஒரு கால் கப் தண்ணி கால் கப் தண்ணியில் நல்லா கொதி வரட்டும். அதே ரொம்ப அனல் வைக்காத சிம்மில் தான் வைக்கணும். தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கோம்ல, அதனால் சிம்மிலேயே இருக்கட்டும். பத்து நிமிஷம் காயட்டும். அப்பப்போ கொஞ்சம் கிளறி கொடுக்கணும். கொஞ்சம் கிளறி மீடியமான மீடியம் அனல் தான், ரொம்ப ஓவர் அனல் இல்லாத மீடியமான அனலில் சிம்மிலே வச்சு வேகணும். பாருங்க, ஸ்லோ அனல்லே இருந்து இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள், ஜீரக பவுடரும் மிளகுத்தூளும் இப்படி இந்த ஓரமாக போட்டுட்டு, ஏன்னா இது மேலே போட்டால் கறியிலே போயிடும். ஓரமாக போட்டு இந்த மாதிரி இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம சேர்த்துடலாம்.
இப்போது தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சு அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், அதே தண்ணியிலே மெதுவாக அனல்லே சூப்பராக ஒரு கால் கப்பு தண்ணி தான் விட்டேன். அந்த தண்ணியில் மெது அனல்லையே கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். உப்பு குப்பெல்லாம் சூப்பராக கரெக்டாக இருக்குது. கடைசி நேரத்தில் ஒரு கால் லெமன் சும்மா கொஞ்சம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சி இந்த சாப்பாடு தேங்காய் சாதம் தேங்காய் சாதம் சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த தொக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி எடுத்துட வேண்டியது தான். அருமையான பெப்பர் சிக்கன் ரெடி.